Welcome to S K real estate. இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பொள்ளாச்சிக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்துருக்குதுங்க. நீங்கள் பொள்ளாச்சி டு Gudimangalam வரைக்கும் தொலைவினீங்கனாலும் இது மாதிரி ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு சான்சஸே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடுது இந்த லேண்டு. நல்ல சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க, எந்த மூலையுமே இழக்காது. பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஆட்டம் வந்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜல மூலையில் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஆறு அடிக்கு தொட்டி எடுத்து வச்சுக்கிறாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ரிங்கு போட்டுக்கலாம். இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாட்டரும் அவைலபிளாக இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா விட மாட்டேங்க, அந்தளவுக்கு வந்து தெளிவாக வந்து டிராக்டர் வச்சு உழுதுங்க. ரொட்டாவேட்டர் போட்டு அழகாக பராமரித்து வச்சுருக்கிறாங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் உள்ள இறங்கிக்கலாங்க பாருங்க. இது அதே மாதிரி அக்கம் பக்கமெல்லாம் சாலை நிறைய இருக்குதுங்க. இந்த லேண்டில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சி டு ஒட்டன்சத்திரம் போட்டிருக்கிற நான்கு வழி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க, நம்ம லேண்டுக்கு வந்துக்கலாங்க. இவ்வளோ வசதியோட அது நம்ம பார்த்துட்டு இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு. ஸ்கூலே வந்து நீங்கள் ஏதாவது குழந்தைகளை சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா ஒரு வீட்டை கட்டி செட்டில் ஆகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் வேணெல்லாம் இந்த ரோட்டு மேலே முன்னாடியே வந்துருங்க. நீங்கள் வீட்டு கட்டிருந்து இறக்கலாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான லேண்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள இது மாதிரி வாங்கி போடுங்க. சூப்பரான லேண்டுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த பூமி அமைஞ்சிருக்கிற கரெக்டான எக்ஸிட் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க நம்ம முக்கூடு ஜல்லிவெட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெனஸ்பட்டி கருப்புராங்கோயில்னால் நல்லா ஃபேமஸான கோயில். அந்த கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் அந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. டவர் லைன் கிராசிங்கில் எதுவுமே வராது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தோப்பெல்லாம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சூப்பரான லேண்டுங்க. தார் ரோடு ஃபேஸிங் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது மீட்டர் வந்து சரி இரநூத்தம்பது அடி வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸிங் வந்துடும். அக்கம் பக்கமெல்லாம் சாலை இருக்கிறனால சேஃப்டி வைஸ் பர்ஃபெக்டாகவே இருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து கார் எடுத்திங்கன்னா அதிகபட்சமாக இந்த லேண்டுக்கு வரதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ரீச் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்ததுன்னா பொள்ளாச்சி பொள்ளாச்சி டு பைபாஸில் அப்படியே கிழக்கு வந்தீங்கன்னா வெனஸ்பட்டி கருப்புராங்கோயில் எங்கே இறங்கணும்னு கேட்டிங்கன்னா ரூட் எல்லாருமே சொல்லுவாங்க. அதில் இறங்குனீங்கன்னா லேண்ட் ரொம்ப பக்கம். கண்டிப்பாக இந்த லேண்டை மிஸ் பண்ண வேண்டாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். Thank you.